ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து ஆயுத பூஜை அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ தான். காலையில் எப்பவும் போல் 5 மணிக்கு முன்னாடி விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அப்புறம் லேட்டாக தான் வந்து பிரசாதம்லாம் பண்ணி சாமிக்கு செஞ்சுருந்தேன். அதுக்கு வந்து கற்கண்டு போட்டு பால் பாயசம் தான் செஞ்சேன். காலையில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, 10-11 மணிக்கிட்ட தான் சாமியை திருப்பி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக காலை டிஃபன் பண்ணல, மதிய சாப்பாடு செஞ்சாச்சு. சுட சுட சோறு பொங்கி கத்திரிக்காய் தொக்கு வச்சு வாழைக்காய் பொரியல், அப்புறம் மோர் குழம்பு, முந்தின நாள் வச்ச நெல்லிக்காய் ஊறுகாய் இருந்துச்சு, அப்புறம் சாமிக்கு வச்சுருந்த பாயசம், இதெல்லாம் வச்சு மதியத்துக்கு வந்து சாப்பாடுமே இலையை போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு சூப்பராக கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து கோயிலுக்குமே கிளம்பி போயிட்டோம். கோயிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அப்படியே பெருமாள் கோயிலேருந்து சாமி ஊர்வலமுமே வந்துட்டு இருந்துச்சு. அதையுமே வந்து நின்று சாமி கும்பிட்டுட்டு இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து அடிக்கடி வந்து சாமி ஊர்வலம் தான் அதிகமாக பார்த்துட்ருக்கோம். ரொம்பவே எங்களுக்கு மனசுக்கும் சந்தோஷமாக திருப்தியாகவும் இருக்குது. அப்புறம் சிவன் கோயிலில் வந்து சாமி ஊர்வலத்துக்காக கிளம்பிட்டு இருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ட்டு நாங்களும் நந்தி கோயிலுக்கு வந்தோம். நந்தி கோயிலில் வந்து இந்த கொலு பொம்மையெல்லாம் வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. இது வந்து வியாபாரத்துக்காக வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு சாமி பொம்மையுமே வந்து நிறைய இருந்துச்சு. பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவே சூப்பராக மனசுக்கு ஒரு திருப்தியாக சந்தோஷமாக அவ்வளோ என்ன சொல்கிறது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அவ்வளோ பொம்மையும் ஒரே இடத்துல பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு கொலு இந்த வருஷம் பார்க்கல அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு அங்கேருந்து நகர்ந்து வர்றதுக்கே மனசு இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கொலு வைக்கிற மாதிரியே அப்படியே அடுக்கி வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதையுமே வந்து சூப்பராக நல்லா பார்த்துட்டு அப்படியே வீடியோவும் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து நந்தி கோயிலில் இருந்தது. அங்கேருந்து அப்படியே கிளம்பி வர்ற வழியில் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் வந்து அவங்களுமே வந்து வெளியில் கொலு வச்சுருந்தாங்க. அதையுமே பார்த்துட்டு முன்னாடி நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்புறமா நாங்கள் அப்படியே சிவன் கோயிலுக்கு திரும்ப வந்துட்டோம். சாமி ஊர்வலம் கிளம்புவோம் பார்க்குறதுக்காக. யானையுமே வந்து ஊர்வலத்துக்காக கிளம்பி ரெடியாக நின்றுட்டு இருந்துச்சு. உள்ளேயுமே வந்து சாமிக்கு தீபாராதனை நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் சாமியுமே வந்து வெளியே வந்துட்டாங்க. வெளியில் வந்து சிவன், அப்புறம் ஆண்டாள், விநாயகர், அப்புறம் முருகர், இந்த 4 சாமியும் தான் வந்து ஊர்வலத்துக்கு கிளம்புறதுக்காக வெளியே வாசலில் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களையுமே வந்து நல்லா சாமி சிலை முன்னாடி நின்று நல்ல கண்ணும் என்ன சொல் கண் குளிர நல்லா பார்த்து நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டோம். அப்படியே வீடியோவும் எடுத்தோம். விநாயகர் அப்புறம் முருகர் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நல்லா முன்னாடியே நின்று பார்த்துட்டே இருந்தேன். அவ்வளோ என்ன சொல்ல, அங்கேருந்து நகரவே மனசில்ல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இது வந்து வில்லு மாதிரி செஞ்சு அப்புறம் அதில் அம்பு வச்சு எய்திட்டு இருந்தாங்க. இது என்ன சம்பிரதாயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. எங்கள் ஊர்லேயுமே இந்த மாதிரி ஒரு வழக்கம் இருக்குது. அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தடியங்காய் வெள்ளை பூசணிக்காயில் வச்சு அப்படி குத்தி எடுப்பாங்க, வதம் பண்ணுற மாதிரி. இது என்ன சம்பிரதாயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இந்த வழக்கம் உண்டுமா அப்படிங்கிறதும் சொல்லுங்கள். ஊருக்கு வந்ததுலேருந்து வந்து இந்த மாதிரி என்ன சொல்ல தெரியாததெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. சாமி பார்க்குறதுக்கே வந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதையும் பார்த்துட்டு ஆண்டாளுக்குமே வந்து சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. என்ன சொல்ல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.